Let the world hear his word.
என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. யோவான் 15வது அதிகாரம் 5வது வசனம். 1787ஆம் ஆண்டு அமெரிக்க நாடு புதிதாக உருவான போது பல காலனிகளில் இருந்து வந்த பிரதிநிதிகள் ஒன்று சேர்ந்து அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்க கூடினார்கள். பல வாரங்களாக அந்த கூடுகை நடைபெற்றது. ஆனால் அதில் அதிகமான முன்னேற்றம் ஏதும் ஏற்படவில்லை. கூடியிருந்தவர்களிடம் காரசாரமான விவாதங்களும் கோபங்களும் தான் காணப்பட்டது. ஒரு மனம் காணப்படவில்லை. கூடியிருந்த பிரதிநிதிகளிலேயே மற்றவர்களை விட சுமார் 15 வயது மூத்த 81 வயதான பெஞ்சமின் பிராங்கிளின் ஜெபத்திற்கான ஒரு வேண்டுகோளை முன்வைக்க எழுந்து நின்றார். அவர் இவ்வாறு பேசினார். அரசியல் அமைப்பு சட்டத்தை ஏற்றுவதற்காக 4-5 வாரங்களாக நாம் இங்கே கூடியிருக்கிறோம். ஆனால் நமது முயற்சியில் எவ்வித பலனும் ஏற்படவில்லை. மனித ஞானம் ஒரு வரையறைக்குட்பட்டது என்ற துக்கமான முடிவைத்தான் இது காட்டுகிறது. நாம் தேடிக்கொண்டிருக்கிற அரசியல் ஞானத்தை ஜோதிகளின் பிதா நமக்கு தரும்படி நாம் அவரிடம் கேட்க வேண்டும். நான் பெற்ற இந்த 81 வருட அனுபவங்களில் மனிதர்களை தேவன் தம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் தான் வைத்திருக்கிறார் என்று நான் நன்றாக அறிந்திருக்கிறேன். அற்பமான அடைக்கலான் குருவிகள் கூட பிதாவின் சித்தமில்லாமல் கீழே விழாதே. அப்படி இருக்க மிகப்பெரிய தேசம் பிதாவின் ஒத்தாசை இல்லாமல் மேலே எழும்ப முடியுமா என்று கேட்டார். பெஞ்சமின் பிராங்க்லினின் இந்த வேண்டுகோளுக்கு பிறகுதான் வெவ்வேறு காலனிகளில் இருந்து வந்த பிரதிநிதிகள் கூடி ஜெபித்து அமெரிக்க ஐக்கிய நாட்டை உருவாக்கினர். ஆம் பிரியமானவர்களே, சிறிய காரியமோ பெரிய காரியமோ எந்த காரியத்தையும் தேவ ஒத்தாசை இல்லாமல் நாம் செய்ய முடியாது. ஆகவே நம்முடைய காரியங்கள் ஜெயமாய் மாற தேவ ஒத்தாசையைத்தான் நாம் நாட வேண்டும். துக்கத்தின் மகன் என்று அழைக்கப்பட்ட யாபேஸ் தேவனிடம் ஜெபித்தான். ஆகவே தேவன் அவன் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவன் சகோதரருக்குள்ளே அவனை கனம் பெற்றவனாக மாற்றினார். யாக்கோபு ஒரு நாள் ஏசா தன்னை சந்திக்க வருகிறான் என்று கேள்விப்பட்டு மிகவும் பயந்தான். அவன் தேவ ஒத்தாசையை நாடி யாப்போக்கு நதிக்கரையில் இரவெல்லாம் ஜெபித்தான். அவனுடைய ஜெபத்தை கேட்ட தேவன் அவன் சகோதரன் ஏசாவுடன் நல்ல சமாதானமான உறவை தந்தார். அகாஸ்வேருவின் நாட்களில் ஆமானால் மிகவும் ஒடுக்கப்பட்ட நிலையில் இருந்த யூதர்களுக்காக எஸ்தர் ஜெபித்த போது தேவன் யூதர்களை பாதுகாத்து உயர்த்தினார். ஆம் பிரியமானவர்களே, தேவ ஒத்தாசை இல்லாமல் நம் வாழ்வில் எந்த காரியமும் சாத்தியமாகாது. ஆகவே எல்லாவற்றிற்காகவும் தேவ உதவியை நாடுவோம். தேவன் நமக்கு பரத்திலிருந்து ஒத்தாசையை அனுப்புவார். God bless you. Have a wonderful day.